Possible, that is her own self, sexual identity, அப்படி கூட இருக்கலாம். ஸோ அந்த டைம்ஸில் ஒரு மிடில் கிரவுண்டாக இருக்கிறது வந்து அந்த ஃபாதராக தான் இருப்பாங்க. So there is a lot of conflict in the family when such a scenario is dealt with in every day. So அப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து என்ன அட்வைஸ் பண்ணுறோம் யூஸ்வலானா, for the older woman, that is the perimenopausal mother, அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, she has to first understand what her mood shifts are. She'll be irritable all the time. She might be the one who is working since morning till evening. நான் தான் எல்லாரையும் கவனிச்சிக்கிறேன், எனக்குன்னு ஒரு மீ டைமே இல்லை, எனக்கு ஒரு ஸ்பேஸே இல்லை அப்படிங்கிறாங்க. So there is no negotiation for self care, that is always there. அது யாராக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், செல்ஃப் கேரை நெகோஷியேட் பண்ண முடியாது. ஃபார் ஹர் ஓன் ஹெல்த்தாக இருக்கட்டும், for her own spa space, like you know "I don't even get time to groom my செல்ஃப்லாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் டெஃபினட்டாக நீங்கள் டைம் எடுத்துக்கணும்.